யூதாஸ் காரியோத்திடமிருந்து ஐந்து வாழ்க்கை பாடங்கள். யூதாஸ் காரியோத் இயேசுவின் பனிரெண்டு சீடர்களில் ஒருவன். அவன் இயேசுவை முப்பது வெள்ளிக்காசிற்காக பரிசேயரிடம் காட்டி கொடுத்து துரோகி யூதாஸ் என்று பெயர் பெற்றான். ஆனால் அவனது தவறுகள் நமக்கு விலைமதிப்பற்ற பாடங்களை கற்றுத்தருகிறது. அந்த பாடங்களை புறக்கணிப்பது ஆபத்தான பாதையை நோக்கி நம்மையும் வழிநடத்தக்கூடும். எனவே அவனது வாழ்க்கையிலிருந்து ஐந்து முக்கிய பாடங்களை இப்போது சிந்திக்கலாம். யூதாஸ் ஒரு பிடிவாத குணம் கொண்ட மனிதன். இயேசு சொல்வதை கேட்டு கற்றுக்கொள்வதற்கு பதிலாக அவன் தனது சொந்த அறிவையும் நம்பிக்கைகளையும் அனுமானங்களையும் பற்றி கொண்டான். அவனை தேவன் எதற்காக சேர்த்து கொண்டார், அவனிடம் தேவனின் எதிர்பார்ப்பு என்ன என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் தானாக தன்னை ஒரு ஃபைனான்ஸ் மேனேஜர் என்று அனுமானித்து கொண்டான். இன்று நீங்கள் உங்களை பற்றிய தேவ திட்டத்தை அறிந்து செயல்படுகிறீர்களா, அல்லது யூதாஸை போல் அனுமானித்து வாழ்கிறீர்களா? எத்தனை முறை உங்கள் வாழ்க்கையின் முக்கிய தீர்மானங்கள் எடுக்கும்போது தேவ ஆலோசனைக்கும் ஞானத்திற்கும் உங்கள் இருதயத்தை திறக்க மறுத்திருக்கிறீர்கள்? அதை பற்றியெல்லாம் எனக்கு நன்றாக தெரியும், தேவ ஆலோசனை எல்லாம் தேவையில்லை என்று நினைக்கிறீர்கள். எனக்கு வேதத்தில் எல்லாமே தெரியும், இனி அதன்படி வாழ்ந்தால் மட்டும் போதும் என்று சொல்லி எத்தனை முறை வேதாகமத்தை வாசிக்க மறக்கிறீர்கள்? ஒரு மூடப்பட்ட இருதயம் அன்றைய வாழ்க்கைக்கு தேவையான சத்தியங்களையும் பரிசுத்த ஆவியானவரின் வழிகாட்டுதலையும் இழக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக, யூதாஸ் தான் ஒரு திறமையான ஃபைனான்ஸ் மேனேஜர், நிதி திரட்டுவதிலும் திட்டமிடுவதிலும் இயேசுவை விட திறமையானவன் என்று நினைத்தான். தான் குறைவாக பயன்படுத்தப்படுவதாக அவன் குறை கூறினான். அவனது திறமைகள் இயேசுவிடம் இப்படி டம்மியாக இருப்பதினால் வீணாகிவிட்டது என்று நினைத்தான். உங்களுக்கு வேலை செய்யும் இடத்திலும் குடும்பத்திலும் தகுந்த அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று நினைக்கிறீர்களா? ஆனால் உண்மையான வெற்றி தாழ்மையாக, பணிவுடன், எந்த எதிர்பார்ப்புமின்றி உண்மையாக சேவை செய்வதில்தான் வருகிறது. சுயத்தை முக்கியத்துவப்படுத்துவதும் ஈகோவும் உங்கள் ப்ரொஃபஷனல் கேரியரையே அழித்துவிடும். அது உங்களை எந்த இடத்திலும் நிலைத்து நின்று வேலை பார்க்க விடாது. எனவே கவனமாக செயல்படுங்கள். மூன்றாவதாக, இயேசு தனது கருத்துக்களை பின்பற்ற வேண்டும் என்று யூதாஸ் விரும்பினான்.
தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிப்பதற்கான மிக உயர்ந்த உக்திகள் தனக்கு தெரியும் என்று அவன் நினைத்தான். ஆனால் உண்மையில் இயேசு ஸ்தாபிக்கப் போகிற ராஜ்யத்தை பற்றி அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவன் இயேசு ரோமர்களை அழித்து இஸ்ரவேலர்களை ராஜாவாக அரசாளுவார் என்றுதான் நம்பினான். தேவனுடைய திட்டங்கள் ஒரு பொழுதும் நம்முடைய உலக புரிதல்களை வைத்து உணர்ந்து கொள்ள முடியாது. அவருடைய வழிகள் நம்முடைய அறிவுக்கு எட்டாத உயரத்தில் உள்ளது. எனவே நம்முடைய விருப்பங்களையும் திட்டங்களையும் தேவன் மீது நாம் திணிக்கும் போது ஏமாற்றமும் தோல்வியும் தான் மிஞ்சும். நான்காவதாக, யூதாஸ் சீஷர்களின் பணத்திலிருந்து திருடினான். அது தனது நியாயமான கூலி என்று தன் மனதிற்கு நியாயப்படுத்தினான். அவன் தன் எதிர்காலத்தை இயேசு பார்த்து கொள்வார் என்று அவரை முழுமையாக நம்பவில்லை. இன்று நம்மில் அநேகர் தேவன் நம் அன்றாட தேவைகளை சந்திப்பார் என்ற நம்பிக்கை இல்லாமல் உலக பொருள், செல்வம், வங்கி இருப்பு, வேலை முதலியவற்றில் நம் நம்பிக்கையை வைக்கிறோம். எதிர்காலத்தை பற்றிய பயம் மற்றும் பேராசையால் நெறிமுறையற்ற செயல்களை நியாயப்படுத்தி தவறான வழியில் பணத்தை சம்பாதிக்கிறோம். இதனால் நித்திய ஜீவனை இழக்கிறோம். நீங்கள் தேவனின் அருளின் மீது நம்பிக்கை வைத்து இத்தகைய தீய வழிகளிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். ஐந்தாவதாக, யூதாஸ் இயேசுவை மேசியா என்று நம்பினான். அவருக்கு எந்த தீங்கும் வராது என்று நினைத்தான். எனவேதான் அவரை முப்பது வெள்ளி காசுக்கு காட்டி கொடுத்தான். ஆனால் அவன் தனது கணக்கு தப்பாகிவிட்டது என்று அறிந்து தற்கொலை செய்து கொண்டான். அவன் தனது தவறை உணர்ந்த போது மனம் திரும்புவதற்கு பதிலாக விரக்தி அடைந்தான். இயேசுவிடம் திரும்புவதற்கு பதிலாக அவன் தன் வாழ்க்கையே முடித்து துரோகி என்று பட்டம் பெற்றான். பெரிய கனவுகளோடு இரட்சகருடன் நடந்த ஒரு மனிதனுடைய ஒரு சோகமான முடிவு இயேசுவின் மனதையும் உடைக்கிறது. நீங்கள் தவறும் போதும் இயேசுவின் மனம் உடைகிறது. அவரிடம் உடைந்த உள்ளத்தோடு திரும்புங்கள். அவர் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களையும் ஏற்றுக்கொள்வார். ஆமேன்.